12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் இன்றுடன் நிறைவடைகின்றன. தேர்தல் ஆணையம் ஏற்கனவே 11ஆம் தேதியுடன் இந்த பணிகள் நிறைவடையும் என்று அறிவித்திருந்த நிலையில் மேலும் 3 நாட்களுக்கு அவகாசத்தை நீட்டித்திருந்தது. அதன்படி கணக்கீட்டு படிவங்களை வாக்காளர்கள் தாக்கல் செய்வதற்கு இன்று கடைசி நாளாகும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை 99% அதிகமான கணக்கீட்டு படிவங்கள் விநியோகிக்கப்பட்டு பெறப்பட்ட படிவங்களை பதிவேற்றம் செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. பதிவேற்றம் செய்யும் பணிகள் நிறைவடைந்து வரும் 19ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட பின்னர் அதில் திருத்தங்களை மேற்கொள்வது, புதிய வாக்காளர்களை சேர்த்தல் ஆகிய பணிகள் எடுத்துக் கொள்ளப்படும். அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. வந்தே பாரத் ரயில்களில் உள்ளூர் உணவுகள் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு ரயில்வே மண்டல அதிகாரிகளுக்கு மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் உத்தரவிட்டுள்ளார். தில்லியில் உள்ள ரயில்வே தலைமையகத்தில் அஸ்வினி வைஷ்ணவ் தலைமையில் நேற்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய ரயில்வே இணை அமைச்சர் ரவ்னீத் சிங் பிட்டு உள்ளிட்ட மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அஸ்வினி வைஷ்ணவ், வந்தே பாரத் ரயில்களில் உள்ளூர் உணவுகள் வழங்க ரயில்வே மண்டல அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இதை படிப்படியாக அனைத்து ரயில்களிலும் அறிமுகப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார். சுகாதாரத்துறையில் மேற்கொண்டு வரும் பல்வேறு நடவடிக்கையால் தமிழகத்தில் தொற்று நோய்களின் மூலம் ஏற்படும் மரண விகிதம் பாதியாக குறைந்துள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல் தெரிவித்துள்ளார். சேலம் கன்னங்குறிச்சி அரசு பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமை தொடங்கி வைத்து பேசிய அவர், இத்திட்டத்தின் கீழ் 1256 முகாம்கள் நடத்தப்பட்டு 19 வாரங்களில் 45 இடங்களில் நடைபெற்ற முகாம்களின் வாயிலாக 11,23,000 பேர் பலனடைந்துள்ளதாக கூறினார். நேற்றைய முகாம்களில் மட்டும் 65,000 பேர் பலன் பெற்றதாக அவர் தெரிவித்தார். நலன் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் குறித்து இந்தியாவில் உள்ள பல்வேறு முதலமைச்சர்களும் கேட்டறிந்து அதனை தங்கள் மாநிலங்களில் செயல்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் தெருநாய்கள் தொல்லையை கட்டுப்படுத்த கருத்தடை மையங்கள் அமைப்பது உள்ளிட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறினார். திருவாரூர் மாவட்ட நீதிமன்றங்களில் நேற்று நடைபெற்ற லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றத்தை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் தலைவரும் முதன்மை மாவட்ட நீதிபதியுமான செல்வமுத்துக்குமாரி தொடங்கி வைத்தார். இதில் ஜீவனாம்சம், திருமணம், காசோலை, மோட்டார் வாகன விபத்து, வங்கி வாரா கடன் உள்ளிட்ட 1297 வழக்குகளில் 3,78,55,000 ரூபாய் மதிப்பிற்கு சமரச தீர்வு எட்டப்பட்டது.
அமெரிக்காவில் நேற்று நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் இருவர் கொல்லப்பட்டனர், 8 பேர் காயமடைந்தனர். அமெரிக்காவின் ரோட் தீவில் உள்ள பிரவுன் பல்கலைக்கழகத்தில் வகுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் துப்பாக்கி ஏந்திய மர்ம நபர் திடீரென துப்பாக்கிச்சூடு நடத்தினார். இதில் 2 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் 8 பேர் படுகாயமடைந்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் காயமுற்றவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவரை போலீசார் தேடி வருகின்றனர். இதனிடையே துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்து வெள்ளை மாளிகையில் பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பாதிக்கப்பட்டவர்களுக்காக தான் பிரார்த்தனை செய்து கொள்வதாக தெரிவித்தார். சூடானில் உள்ள கடுக்லி அமைதி காக்கும் படைத்தளத்தின் மீது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலை ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டரஸ் வன்மையாக கண்டித்துள்ளார். அபயி எனப்படும் சர்ச்சைக்குரிய பகுதியில் இருந்த ஐநா இடைக்கால பாதுகாப்பு படையில் இடம்பெற்றிருந்த பங்களாதேஷைச் சேர்ந்த 6 வீரர்கள் இந்த தாக்குதலில் உயிரிழந்தனர். 8 பேர் காயமடைந்தனர். இந்த உயிரிழப்பு குறித்து ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ள குட்டரஸ் காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய வேண்டும் என தெரிவித்துள்ளார். அமைதி காக்கும் படையினரை குறிவைத்து தாக்குதல் நடத்துவது சர்வதேச சட்டத்தின்படி போர்க்குற்றம் என ஆண்டோனியோ குட்டரஸ் கூறியுள்ளார். இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவில் கடந்த 2 வாரங்களாக ஏற்பட்ட பெரும் வெள்ளம் மற்றும் பயங்கர நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 1000 கடந்துள்ளது. 5000க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ள நிலையில் 200க்கும் அதிகமானோரை இன்னும் காணவில்லை என கூறப்படுகிறது. இந்த இயற்கை பேரிடர் காரணமாக 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் பலத்த சேதமடைந்தன. மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. மலாக்கா ஜலசந்தியில் உருவான வலுவான புயல் காரணமாக தென்கிழக்கு ஆசிய நாடுகள் பலத்த மழைப்பொழிவு மற்றும் நிலச்சரிவுகள் நிகழ்ந்தன. இலங்கை, தாய்லாந்து, மலேசியா, வியட்நாம் ஆகிய நாடுகளில் மோசமான வானிலை சூழல் நிலவுகிறது.